ஈவது விலக்கேல். ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தித் தொழுவோம் யாமே. கருணையின் செயல். பரபரப்பான சென்னையில் அர்ஜுன் என்ற இளைஞன் தாராள மனப்பான்மைக்கு பெயர் பெற்றான். கருணை செயல்களை முன்னிலைப்படுத்தவும் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் அவர் அடிக்கடி சமூக ஊடகங்களை பயன்படுத்தினார். அர்ஜுன் தினமும் கூடுதல் உணவு வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு விநியோகம் செய்வார். இந்த தருணங்களை அவர் தனது சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டார். நேர்மறையை பரப்பவும் மற்றவர்கள் உதவ ஊக்குவிக்கவும் இது உதவும் என்று நம்பினார். இருப்பினும் அவரது நண்பர் ரமேஷ் சந்தேகப்பட்டார். அர்ஜுன் கவனத்திற்கும் விருப்பத்திற்கும் மட்டுமே செய்கிறார் என்று நினைத்தான். அர்ஜுன், ஏன் எல்லாத்தையும் ஆன்லைன்ல போஸ்ட் பண்றீங்க? லைக்ஸ், ஷேர்களுக்காக இப்படி பண்றீங்களா? ரமேஷ், நான் மற்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கருணைச் செயல்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவர் எனது ஆன்லைன் போடுற போஸ்ட் பார்த்து ஒருவருக்கு உதவ முடிவு செய்தால் அது மதிப்புக்குரியது. டோட். ஒரு நாள் அர்ஜுன் ஒரு முதியவர் கனமான பைகளுடன் போராடுவதைப் பார்த்தார். அவர் உதவ விரைந்தார் மற்றும் அந்த தருணத்தை ஆன்லைனில் பகிர்ந்து கொண்டார். வீடியோ வைரலாக பரவியது, பலரின் இதயங்களைத் தொட்டது. அர்ஜுனின் முன்மாதிரியால் ஈர்க்கப்பட்டு மக்கள் தங்கள் சொந்த கருணைச் செயல்களை பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினர். நேர்மறையான தாக்கத்தை பார்த்த ரமேஷ் தான் தவறு செய்ததை உணர்ந்தார். அவர் அர்ஜுனுடன் சேர்ந்து கருணையை பரப்புவதற்கு உதவ முடிவு செய்தார். அர்ஜுன், உன் எண்ணம் தூய்மையாக இருந்ததை இப்போது காண்கிறேன். எனக்கும் உதவ வேண்டும். டோட். அர்ஜுனும் ரமேஷும் சேர்ந்து ஒரு இயக்கத்தைத் தொடங்கினார்கள். மேலும் மேலும் பலர் இவர்களுடன் இணைந்தனர். சென்னை நகரம் உதவும் கருணை மற்றும் தாராள மனப்பான்மையைக் கண்டது. இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் பிறர் உதவி செய்யும் தொண்டுச் செயல்களை பகிர்ந்து கொள்வதை ஒருபோதும் தடுக்காதீர்கள். ஒரு எளிய கருணைச் செயலால் எத்தனை உயிர்களின் மனதை மாற்ற முடியும் என்பது உங்களுக்குத் தெரியாது. இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் பிறர் அறச்செயல்களை பகிர்ந்து கொள்வதை ஒருபோதும் தடுக்காதீர்கள். கருணைச் செயல்கள் பகிரப்படும்போது பல உயிர்களின் மனதைத் தொட்டு உதவும் மனங்களாக மாற்றலாம். ஈவது விலக்கேல். நல்லதேநடக்கும்.